கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய ஆலய கோபுர பிரதிஷ்டை ஆராதனைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். ஆகினால் எல்லாரும் முன்னாலே வந்து ஒத்துழைக்க அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம்.
லோகாதிப நமஸ்காரம்.
இசைவினைப்பான நகரம் கட்டப்பட்டிருக்கிறது.
லண்டன் மிஷன் திருச்சபை பாக்கோடு புதிய கோபுர பிரதிஷ்டை ஆராதனைக்கு ஆரம்பமாக சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம் என்ற பாடலை பாடுவோம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைகடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரைகடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம். ஜகத்து ரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மானுட உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மானுட உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம். மூன்றிலொன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்திர தூத்ய திரியேகத்வ நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருண சமுத்திர தூத்ய திரியேகத்வ நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம்.
ஜெபத்திற்காக வேத வசனங்களை வாசிக்க கேட்போம். சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு. கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். எருசலேமே, உன் வாசல்களில் எங்கள் கால்கள் நிற்கலாயிற்று. எருசலேமே, இசைவினைப்பான நகரம் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே இஸ்ரவேலுக்கு சாட்சியாக கர்த்தருடைய ஜனங்களாகிய கோத்திரங்கள் கர்த்தரின் நாமத்தை ஸ்தோத்தரிப்பதற்காக போகும். அங்கே தாவீதின் வம்சத்தாருடைய சிங்காசனங்களாகிய நயாசனங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. எருசலேமின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. உன் அலங்கரத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. என் சகோதர நிமித்தம் என் சிநேகித நிமித்தம் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன். எங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலய நிமித்தம் உனக்கு நன்மையும் உண்டாக தேடுவேன் என்பது.
லோகம் பூலோகமாகிய முழு குடும்பத்திற்கும் நாமக்காரணராக இருக்கிற எங்கள் அன்பின் மகத்துவமுள்ள நல்ல ஆண்டவரே, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனே, திருச்சபையை ரத்தம் சிந்தி மீட்டெடுத்தவரே, திருச்சபையின் அஸ்திபாரமும் திருச்சபையின் தலைவரும் நல்ல போதகருமாக இருக்கிற எங்கள் அன்பு நேசரே, நாங்கள் உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று பக்தன் சொன்னது போல எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு செய்த எண்ணிறந்த நன்மைகளை நினைத்து ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்றோம். எங்களுடைய பாகோடு சாலோம் லண்டன் மிஷன் திருச்சபைக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கின்றோம். புதிதாக ஒரு கோபுரத்தை எழுப்பி இந்த நாளிலே நாங்கள் இந்த கோபுரத்தை பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். இந்த கோபுர கட்டுமான பணிகள் ஆரம்பித்த நாள் முதல் இந்நாள் வரையிலும் ஆண்டவர் அருமையான போதகர், உடன் போதகர், கமிட்டி அங்கத்தினர்கள், சபை மக்களுடைய கரங்களை ஆண்டவர் பலப்படுத்தி திடப்படுத்தி ஆண்டவரை தடைகளை மாற்றி மிக சிறப்பாக இந்த பணிகளை முடிக்கவும் இந்த காலவேளையிலே நாங்கள் எல்லாரும் இணைந்து பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே இந்த கோபுரத்தை நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அநாதி கதவுகளே உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் மகத்துவமுள்ள கர்த்தராமே. ராஜா, நீர் எங்களுக்கு முன் சென்று இந்த ஆராதனையிலே கர்த்தருடைய மகிமை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இங்கே எழுப்பப்பட்டிருக்கிற கோபுரத்திற்காய் ஸ்தோத்திரம். இதை பார்க்கிறவர்கள் உம்மை உயர்த்தட்டும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். இதற்காய் கொடுத்து ஒத்துழைத்து ஜெபித்த அத்துணை பேருக்காய் ஸ்தோத்திரம். சபை செயலர், கமிட்டி அங்கத்தினர்கள், சபை குடும்பங்கள் அத்துணை பேரையும் ஆசீர்வதி. எல்லா கனமும் எல்லா மகிமையும் எங்கள் ஆண்டவர் ஒருவருக்கே செலுத்தி இந்த கோபுரத்தை பிரதிஷ்டை செய்கிறோம். தொடர்ந்துள்ள சபை நாள் ஆராதனை, ஸ்தோத்திர ஆராதனை அனைத்திலும் உம்முடைய ஆளுகை எங்களோடு இருக்கட்டும். வருகை தந்திருக்கின்ற தீசாசாவின் செயலர், பொருளர், அன்பான போதகர்கள் அத்துணை பேரையும் ஆசீர்வதியும். இயேசு இரட்சகர் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த சாலோம் லண்டன் மிஷன் திருச்சபை பாகோடு புதிய கோபுரத்தை பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் பிரதிஷ்டை.
தொடர்ந்து நம்ம ஞான பாடல் இரண்டாவது பாடல், அலங்கார வாசலாலே கோவிலில் பிரவேசிப்பேன் என்ற பாடலை பாடி நாம்.
அன்பானவர்களே, ஐம்பத்தி ஐந்தாவது சபை நாள் விழா ஆராதனையினுடைய ஆரம்பத்திற்காக நாம் யாவரும் ஜெபம் செய்வோம். உண்மையான பரிசுத்த நாளிலும் கர்த்தர் செய்த நன்மைகளை மறவாதபடி நன்றி உணர்வோடு கர்த்தரை ஆராதிக்கும்படியான நல்ல வாய்ப்புகளை தந்ததற்காய் நன்றி சொல்லுகிறோம்.
நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார்.
வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட முதலாவது வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று முடிய.
படியாக கொடுக்கப்பட்ட இரண்டாம் வேத பகுதி மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் வசனங்கள் முப்பதிலிருந்து நாற்பத்தி நான்கு வரை.
இந்த சபையினுடைய வளர்ச்சி தான் நம்முடைய வளர்ச்சி. மிக சிறப்பாக ஆலயத்துக்குள்ளாக நல்ல திராட்சை பழங்களை நினைவு கூறக்கூடிய அளவு நல்ல அருமையான டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, பசுமையாக இருக்கிறது. ரொம்ப நேர்த்தியா நீங்க டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க. எல்லாரையும் நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். எப்ப ஒரு சபை செயல்பட ஆரம்பிக்கின்றதோ, ஜெபிக்க ஆரம்பித்ததோ, உடனே சபை எப்படியாவது சாத்தான் குழப்பிடலான்ட்டு எப்படியாவது அவன் உள்ள வந்துருவான். சோ அதுதான் பைபிள் சொல்லுகிறது, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
கோபுர பிரதிஷ்டைக்காக நம்முடைய சபை காரியங்களை பொறுப்பேற்று செய்த ரெவரன் டாக்டர் கே சுந்தர்ராஜ் தீசாசா தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசுடன் பொன்னாடை வழங்கப்படுகிறது. சபையின் போதகர் அவர்கள் அவர்களுக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரெவரன் டேவிட் தம்பிதாஸ் அவர்கள் முன்னாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அவர்களை நம்முடைய சபையின் போதகர் சால்வை அணித்து கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்ள வில்சன் அவர்கள் முன் முன்பாக வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள். சபையின் போதகர் சால்வை அணித்து. தீசாசா செயலர் அவர்கள் அழைக்கப்படுகிறீர்கள். தீசா மன்னிக்கவும், தீசாசா உபத்தலைவர் மறந்துவிட்டேன், மன்னிக்கவும், அன்பு போதகரை மறந்துவிட்டேன். ரெவரன் மனோகரன் ஐயா அவர்கள் முன்பாக வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள். அவர்களை நம்முடைய சபையின் போதகர் கௌரவப்படுத்துவார்கள். தீசாசா செயலர் அவர்கள் முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அவர்களை நம்முடைய சபையின் உதவி போதகர் சால்வை அணி அணிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறீர்கள். தீசாசா பொருளாளர் அவர்கள் முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அவர்களையும் மரியாதைக்குரிய நம்முடைய சபையின் உதவி போதகர் அவர்கள் கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருக்கும் நம்முடைய அருகாமை சபைகளை சார்ந்த மரியாதைக்குரிய பிஜிஎம் சபை போதகர் அவர்கள் அவர்களை கௌரவப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நீங்க கரங்களை தட்டினாதான் அடுத்த வாட்டி அவங்க உற்சாகமா வருவாங்க. ஆறாமலை சிஎஸ்ஐ சபை போதகர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். சுந்தரன் சபை போதகர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். பெரியவர் தேவகடாட்சம் போதகர் அவர்களை நம்முடைய சபையின் பொருளாளர் விமனிடிக்கிறார் அவர்கள் சால்வை அணிப்பார்கள். ஜெபன் ஆபிரகாம் போதகர் அவர்கள் முன்னால் வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள். மரியாதைக்குரிய ராஜமணி டிக்கனார் அவர்களை கௌரவப்படுத்துவார்கள்.
நம்முடைய சபையின் போதகர்கள் கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு நினைவு பரிசுடன் பொன்னாடையை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மரியாதைக்குரிய தச்சூர் தங்கமணி அவர்கள் வந்து அவர்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். பரிசு அவர்களுக்கு இந்த நம்முடைய சபை நாள் விழா கடைசியாக இருக்கிற காரணத்தினால் இந்த நினைவு பரிசு அவங்களுக்கு வழங்கப்படுகிறது. திரு இயேசுராஜன் அவர்கள் முன்னால் வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள். நம்முடைய உதவி போதகர் மரியாதைக்குரிய தினேஷ் அவர்களை நினைவு பரிசுடன் சால்வை அணிவித்து பிஜிஎம் சபை மரியாதைக்குரிய செயலரை நீங்கள் கௌரவப்படுத்தும்படி அழைக்கப்படுகிறீர்கள். மகேஷ்லால் அஸ்பாஸ் அவர்கள் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். நம்முடைய லுத்தரன் சபை செயலரை சால்வை அணிவித்து கௌரவிப்பதற்காக மரியாதைக்குரிய மகேஷ் மகேஷ்லால் அஸ்பாஸ் அவர்களை அழைக்கிறோம். யாராவது வந்திருக்காங்களா? வரல. ஜார்ஜ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய சபையை அதிகமாக நேசிப்பவர்கள். அவர்களை மரியாதைக்குரிய ராஜேந்திரன் பொன்னாடை அணிவித்து வர பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். புளிக்கோடு சபை செயலாளர் திரு ராஜன் அவர்கள் வருமாறு அன்புடன் அழைக்கப்படுகிறீர்கள். அவர்களை நம்முடைய முன்னாள் டீக்கனார் திரு அமல்ராஜ் வந்து கௌரவப்படுத்தும்படி அழைக்கப்படுகிறீர்கள். டாக்டர் சிசில்ராஜ் அவர்கள் அழைக்கப்படுகிறீர்கள். அவர்களை நம்முடைய சபையின் பாடலாசிரியர் சால்வை அணித்து கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். குரூர் சபையின் செயலாளர் அவர்கள் முன்னாக வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள். திரு தங்கசாமி அவர்கள் வந்து முன் முன்பாக வந்து அவர்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். பிஜிஎம் சபை செயலாளர் திரு டாக்டர் சாமுவேல் ஜார்ஜ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஞாராமலை ஞாராமலை அவர்களை மரியாதைக்குரிய ரவி முன்னாக வந்து கௌரவப்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். கரங்களை தட்டுங்கள், உற்சாகமாக கரங்களை தட்டுங்கள். நம்முடைய சபையின் முன்னாள் உறுப்பினர். சரி, கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். பாடலாசிரியர் அவர்களை மரியாதைக்குரிய ரவி சால்வேணி கௌரவப்படுத்தும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இத்தருணத்தில் நம்முடைய சபையில் முன்னாள் டீக்கனாக டீக்கனாராக இருந்து திரு ராபர்ட் ஆசிரியர் அவருடைய மகன் நம்முடைய சபையின் முன்பாக மணிகோபுரத்தில் ஒளி வீச வேண்டும் என்ற பெரிய வாஞ்சையில் அந்த ஒளி விளக்குகளை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார்கள். சபையின் போதகர் அவர்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். எவ்வித கூலியும் பெற்றுக்கொள்ளாமல் நம்முடைய சபைக்குரிய எல்லா எலக்ட்ரிக் வேலைகளையும் செய்து தந்த மரியாதைக்குரிய ஜஸ்டின் ராஜ் அவர்கள் முன்பாக வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள்.
நம்முடைய சபைக்கு மணிக்கோபுர பணிக்காக ஒரு லட்சம் ரூபாய் காணிக்கை தந்திருக்க தன்னுடைய தகப்பனார் பத்ரோஸ் டீக்கனார் ஞாபகார்த்தமாக ஒரு லட்சம் ரூபாய் வீதம் காணிக்கை தந்திருக்கிற மரியாதைக்குரிய பிரின்ஸ் மோசஸ், அவரது தம்பி நம்முடைய சபையின் டீக்கனார் பி ஜோதி ஆரோன் ஆகியோர் கௌரவிக்கப்படுகிறார்கள். சபையின் போதகர் அவர்களை கௌரவிக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். பி ஜோதி ஆரோன் டீக்கனார் அவர் தற்போது தன்னுடைய தகப்பனாரை நினைவு கூறுகிற நேரம் இறைவன் பெயர். அதன் பின்பாக ஒரு லட்சம் ரூபாய் நமக்கு உதாரத்துவமான காணிக்கை தந்திருக்கிற திருமதி மினி சுரேஷ் அவர்கள் கௌரவப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களை திருமதி சுபாலால் வந்து கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய சபையிலே ஒரு பெண் டீக்கனார் இருக்கிறார்கள். அதிகமான காரியங்களை செய்திருக்கிறார்கள். இந்த அலங்கரிப்புக்கான காரியங்களை முன்னெடுத்து செய்திருக்கிறார்கள். சபையின் பெண் மக்களை அழைத்து இந்த சபையை சுத்தம் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தும்படி மரியாதைக்குரிய புகழ் டேனியல் அவர்கள் முன்னா முன்பாக வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள். அவர்கள் மிஷினரி பொறுப்பாளர்கள். அந்த பொறுப்பை சொல்வதற்காக தான் சில நொடிகள் தாமதமானது. நாங்கள் சபையில எல்லா காரியங்களையும் செய்து முடித்து விட்டு போய்விடுவோம். அதன் பின்பு இங்கு என்ன நடக்கிறது, என்ன காரியம் நடக்கிறது, என்ன செய்கிறார்கள் என்பதை நாங்கள் அறியவில்லை. அவ்விதமான காரியங்களை எல்லாம் முழுமையாக பொறுப்படுத்தி செய்ய மரியாதைக்குரிய திரு மோசஸ் ராஜ் டீக்கனார் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அவர்களை திரு ஜபமணி வந்து அவர்களை கௌரவிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அணிந்திருக்கும் ஜபமணி கண்டிப்பாக வந்து நீங்கள் அவர்களை சால்வை அணிவித்து கௌரவிக்க வேண்டும். எல்லாரும் உற்சாகமாக கைத்தட்டுங்கள். எல்லாரும் மேன்மையான காரியங்களை செய்கிறவர் நம்முடைய மோசஸ் ராஜ் டீக்கனார். அவர் செய்கிற காரியங்கள் உண்மையிலே யாருக்கும் தெரியாது. நாங்கள் எல்லாரும் பார்க்கும்படியாக பெயர்களை வாங்கும்படி காரியங்களை செய்வோம். எவ்விதமான பெயரையும் புகழையும் தேடாதபடி அவர் சபையின் காரியங்களை செய்கிற ஒரு டீக்கனாராக இருக்கிறார். நம்முடைய கோயில் பிள்ளை அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். திரு பெனட் வந்து அவர்களை கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இருவர் இருக்கிறீர்கள், நீங்கள் கௌரவிக்கப்படுகிறீர்கள். திரு வல்சலம் அவர்கள் வந்து அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கும்படி கேட்டுக்கொள்ள. திரு வல்சலம் எவ்விதமான கூலியும் பெறாமல் அதிகமாக மணல் சல்லி போன்றவற்றை நம்முடைய மேல்தளத்திலே ஏற்றிய மரியாதைக்குரிய இ சுந்தர் இ சுந்தர்ராஜ், தோப்புகளை சேர்ந்த இ சுந்தர்ராஜ் அவர்கள் கௌரவ கௌரவிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் முன் முன்பாக வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள். மரியாதைக்குரிய we Rajamani டீக்கனார் பொருளாளர் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு சபை சார்பில் ஒரு நினைவு பரிசும் ஒரு பொன்னாடையும் கொடுக்கப்படுகிறது. அவர்களை நம்முடைய தீசாசா தலைவர் அவர்கள் அவர்களை கௌரவிக்குமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாயிரம் ரூபாய் சால்வை சார் அவரை கௌரவப்படுத்துறதுக்காக. திரு பி ஜோதி ஆரோன் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அவர்களை மரியாதைக்குரிய டேவிட் தம்பிதாஸ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து இந்த நினைவு பரிசை கொடுத்து உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னும் நம்முடைய சபையிலே கௌரவிக்கப்பட வேண்டிய ஒரு அன்பு சகோதரர் இருக்கிறார்கள், திரு ஜபராஜ் அவர்கள். குரூர் சபையின் செயலாளர் மீண்டும் அழைக்கப்படுகிறீர்கள். தாங்கள் இருக்கிறீர்கள் என்றால் தயவு செய்து முன்பாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். எங்களுடைய முன்னாள் சபை போதர் ரெவரண்ட் ஜெபன் ஆபிரகாம் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நேற்றைய நாளிலே இந்த அலங்காரங்களை சிறப்புற செய்து தந்த மரியாதைக்குரிய சண்டே ஸ்கூல் செயலர் மரியாதைக்குரிய பெர்ன் அவர்கள் வரும்படி அழைக்கப்படுகிறீர்கள். அவர்களோடு இணைந்து செய்த எல்லாருக்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவிக்கிறோம். அவர்களை நம்முடைய உதவி போதர் தினேஷ் அவர்கள் கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மிக கடுமையான மோதலின் மத்தியில் சபையின் பலிபீடத்தில் அலங்காரம் செய்யக்கூடாது என்ற உறுத்து கட்டளை இருந்தும் இந்த ஒரு முறை நாங்கள் அலங்கரிக்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுக்கு துணையாக நம்முடைய சபையின் பெண்கள் அநேக பேர் அவர்களுக்கு துணையாக உதவி செய்தார்கள். அவருடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ள நன்றி சொல்லுகிறோம்.
எங்களுடைய செயலாளர் பி என் அலெக்சாண்டர் அவர்களுக்கு பொன்னாடை பொ- அஹ், பொருத்தப்படுகிறது. அதை அவர் இப்போ வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். அதை அஹ், பிரின்ஸ் மோசஸ் அவர்கள் வந்து அஹ், அணிவார்கள்.
ஐம்பத்தி ஐந்தாவது சபை நாள் விழாவை காணச் செய்த தெய்வாதி தேவனுக்கு துதி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து கடந்து வந்த பாதைகளை நாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் வண்ணமாக நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எல்லாரும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஆண்டவரை உயர்த்துவோம். ஆசீர்வதி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.